வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஜாலியான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, பரோட்டா சாப்பிட்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது சாஃப்டாக எப்படி பண்ணுறது வீட்டிலையே அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் டெய்லி குட் அப்படின்ற மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன மாவு யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பியோர் மைதா மாவை மட்டும் நல்லா ஒரு பெரிய அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாவில் ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். ஹாட் வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து ஊற்றுங்க. ஊற்றி இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிட்ருங்க. தண்ணி ஊற்றி பிசையிறப்பவே வந்து நம்ம இந்த மாதிரி குக்கிங் ஆயில், நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசையணும். ஆக்சுவலாக நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் இந்த மாவு வந்து பிசைஞ்சாதான் சாஃப்டாக வரும். சொல்லுவாங்க, சமைக்கிறப்ப இந்த மாதிரி பரோட்டாலாம் செய்கிறப்ப அதை வந்து நல்லா சா ப்ரெஷர் கொடுத்து அமுக்கிறப்பவும் சரி, அதை அடிக்கிறப்பவும் சரி, நம்மளோட எதிரிங்களெல்லாம் நினச்சிக்கணும், உங்களுக்கு பிடிக்காதவங்களை நினச்சிட்டு அது பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லா வரும் அப்படின்னா. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம சமைக்கிறப்ப நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் நம்ம நினச்சிட்டு சமைக்கணும். சமையலில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து லவ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனசில் நிறைய நல்ல எண்ணங்களோடு நம்ம வந்து சமைச்சாதான் அந்த சமையல் வந்து டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து நல்லா இந்த மாவை வந்து அடிச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு பீட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த மாவுக்கு நடுவில் கை வச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் உள்ளே போகணும், நல்லாவே போகணும். சாஃப்டாக அந்த சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு தெரியும். இதுதான் வந்து கரெக்டான பதம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்குமே நம்ம வைக்கணுங்க. அதுக்கு மேலே வேணால் வச்சுருந்தா வந்து புளிச்சிரும். இன்ஃபேக்ட் அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கூட நல்லது தான். இந்த மீன் டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிக்கன் எடுத்து சிக்கன் சால்னா வந்து பண்ணுறதுக்கு அஸ் யூஷுவல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்ல தண்ணியில், வெறும் நல்ல தண்ணியில் கழுவிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டர்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த ப்ளட்டோ எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் சால்னா செய்கிறதுக்கு ரெடி ஆகலாம். சால்னா செய்கிறப்போ உங்களுக்கு அது டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா தேங்காயில் இருக்கிற இந்த ஓடுலாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சோம்பேறித்தனப்பட்டு பண்ண மாட்டீங்க, பட் அது ரிமூவ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லது. ஸோ அது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காயை இப்போ வந்து நம்ம சால்னா செய்யலாம். சிக்கன் க்ளீன் பண்ணுறப்ப இருந்த மஞ்சள் வந்து இதில் கொஞ்சம் தேங்காயில் ஒட்டி இருக்குது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சால்னாக்கு வந்து எஸ் யூஸ்வல் நம்ம சிக்கன் குழம்புக்கு என்னெல்லாம் பண்ணுவோம் அந்த ரெசிபி நான் அதில் காமிக்கல. பரோட்டான்றதுனால பரோட்டா மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. அந்த உருண்டை ரொம்ப உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ரவுண்டாக இருக்கணும் அப்படின்றதுலாம் அவசியம் கிடையாது. எப்படி இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி திரும்ப அந்த ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிக்கு தான் போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் உருட்டுறப்ப ஜஸ்ட் உங்களுக்கு அந்த சைஸ் எத்தனை Paroatthas வேணும் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் ஒரு ரேண்டமாக உருண்டெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்க்கணுங்க. இதுக்கு என்ன ஒரு கரெக்டான டெக்னிக் அப்படின்னா, இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் மாவு. இந்த மாவை வந்து நம்ம லைட்டில் காமிச்சோம் அப்படின்னா இப்போ ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தெரியணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், நிறைய லேயர்ஸ் வந்து வரும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம துப்பட்டாலாம் மடிப்போம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக வந்து மடிச்சுக்கோங்க. இந்த இதுக்கப்புறமா இதை வந்து இப்படி ரவுண்டாக நம்ம வந்து நார்மலாக சப்பாத்தி மாவு திரட்டுவோம்ல, அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்திக்கு பரோட்டாக்கு எப்படி நம்ம பூரிக்கெலாம் வந்து செய்வோமோ இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி சப்பாத்தி தேய்ச்சி, ஐ மீன் பரோட்டா தேய்ச்சி சுட்டெடுக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டெப் பண்ணுறப்பவும் வந்து நிறையா அப்பப்போ ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு பரோட்டா நல்லா வரும். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா நிறைய லேயர்ஸ் வரும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see and take care.